ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம நமது ராசிக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க நாலாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை சந்திர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வந்து விடுகிறார். அதனால மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. திங்கட்கிழமை மதியம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிற இந்த சந்திராஷ்டமம் வந்து இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும். அதனால நீங்க மதியத்துக்குள்ளார உங்களுடைய முக்கியமான வேலைகளை முடிச்சிடுறது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுங்க. எந்த வேலையுமே வந்து மதியானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போகாதீங்க. உங்களுடைய வேலைகளை வந்து உடனுக்குடன் கைக்கு கைக்கு அப்பப்போ நீங்க முடிச்சிடுறது உங்களுக்கு நல்லது. அதன் மூலமாக பல சங்கடங்களை நீங்கள் தவிர்க்க முடியும். அதை நீங்க சிறப்பாக செயல்படுத்துவீங்க. மேலும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகளை பற்றி பேசணும்னாலும் சரி, பணம் சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னாலும் சரி, எந்த விதமான நல்ல ஒரு விஷயத்தையும் நீங்க தள்ளிப்படாம நீங்க மதியத்துக்குள்ளாக முடிச்சிடுறது உங்களுக்கு நல்லது. அதன் பிறகு நீங்கள் வந்து உங்களது வழக்கமான வேலையில மட்டும் நீங்க வந்து பண்ணிக்கிட்டு ஃப்ரீயா அப்படியே இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கோங்க. அதுக்குள்ளார இந்த டென்ஷனான வேலையெல்லாம் நீங்க முடிச்சிடுறது நல்லதுங்க மதியத்துக்குள்ளார. அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட்டாக இன்றைய நாளை வந்து நீங்க என்ஜாய் பண்ண முடியுங்க. சிறந்த ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கொள்ள முடியும். அப்படி இல்லை, அப்படி முடியலைனாலும் சரிங்க, உங்களுக்கான ஒரு திட்டமிடலை மேற்கொண்டு நீங்கள் வந்து பணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை வந்து மதியத்துக்குள்ள முடிக்க முடியலன்னா ஒரு ரெண்டு நாட்களுக்கு தள்ளி போட முடிஞ்சால் தாராளமாக தள்ளி போட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் வழக்கம் போல உங்களது காரியங்களில் வந்து புதிய முயற்சிகளை செய்வது அல்லது பணம் சம்பந்தமான பிரச்சனைகளை பற்றி விவாதிப்பது எல்லாமே செய்யலாங்க. ஸோ மதியம் வரை நீங்கள் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்து எல்லா வேலையும் முடிச்சிருங்க. உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். மேலும் உங்கள் வார்த்தையில ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உங்கள் பேச்சுக்களை நிதானம் தேவை. கனிவோட அன்போட பேசுறது ரொம்ப முக்கியங்க. இல்லைங்க மற்றவங்க டென்ஷன் பண்றாங்க, ஓவர் டென்ஷன் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து தகாத வார்த்தைகளை எடுத்து விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து ரெக்கார்ட் ஆயிருங்க. மற்றவங்களுக்கு நீங்க பேசின வார்த்தைகள் தான் புரியும். அது எதுக்காக பேசுனீங்க அப்படின்றதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. அதனால உங்க வார்த்தைகளுக்கு நீங்க தான் எஜமானன். வார்த்தைகளை நீங்க கவனமா இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மேலும் நீங்க யோசிக்கக்கூடிய சிந்தனை வளத்தையும் வந்து ஒரு கடிவாளம் போட்டு நீங்க செயல்படுத்துறது ரொம்ப முக்கியங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காதீங்க. சில விஷயங்கள் நடந்திருக்கு, நடந்திருக்காது. ஆனா அது நடந்த மாதிரியான பிரமையை வந்து உங்களுக்கு ஏற்பட்டா அதெல்லாம் நீங்க விட்டுட்டு உங்க வழக்கமான ரெகுலரான வேலையெல்லாம் வந்து மதியத்துக்கு பிறகு நீங்க தொடர்ந்து செய்யுங்க. ஆனா மதியத்துக்குள்ளார புதுசா ஏதாவது ட்ரை பண்ணா கூட நீங்க ட்ரை பண்ணி முடிச்சிடுறது நல்லதுங்க. மதியத்துக்கு பிறகு நீங்க பொறுமையாக உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள்லாம் செய்து கொண்டு இன்றைய நாளை நிம்மதியாக மாற்றிக்கொள்ள முடியும். கடன் வாங்குறது அல்லது கடன் கொடுக்கறது சம்பந்தமான விஷயங்கள்லாம் வந்து இங்க வந்து காலையிலேயே முடிச்சிடுறது நல்லது. மதியத்துக்குள்ள முடிச்சிருங்க. கொஞ்சம் யோசிச்சு தாங்க, நிதானித்து தாங்க முடிவெடுக்கணும். அவசரப்படாம பணம் சம்பந்தமான கடன் சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஈடுபடுறது ரொம்ப முக்கியங்க. யாரை நம்பியும் ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வந்து கடனா வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் சமுதாயம் தொடர்பான விஷயங்கள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். தேவையில்லாத விஷயங்களை மனசுல நீங்க வச்சுக்காம குப்பை மாதிரி ம மைண்டை வந்து நீங்க வச்சுக்காம கொஞ்சம் ஃப்ரீடமா நீங்க செயல்படுங்க. அனுபவம் வாய்ந்த வேலைகளை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிட்டு அந்த வேலைகளை பெண்டிங் இல்லாம நீங்க முடிக்கிறதுக்கு, ரெகுலர் வேலைகளை முடிக்கிறதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்க ஆஃபீஸ்ல மற்றவங்க வேலையை நீங்க சேர்த்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. ஏன்னா சில பேர் லீவ் போட்டுருவாங்க. அதனால உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இருக்கலாம். ஆனா பொறுமையாக நீங்கள் வந்து உங்க காரியங்களில் ஈடுபட்டு உங்க காரியங்களை சிறப்பாக முடிச்சிட்டீங்களா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்களே ரீசெக் பண்ணிட்டு அதன் பிறகு அதன் நீங்க சப்மிட் பண்ணலாங்க உங்க உயரதிகாரிகள்கிட்ட. ஸோ நீங்க பொறுமையாக நிதானித்து செயல்படுங்கள். மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு சூப்பராக நீங்கள் வந்து நன்மைகளை பெறணும் அப்படின்னா நீங்க மதியத்துக்குள்ளார முக்கியமான வேலையை முடிச்சிருங்க. வித்தியாசமான கற்பனைகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தோன்றும். அந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகள்லாம் நீங்க ஒதுக்கி விட்டு நீங்க செயலாற்ற வேண்டியது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் வித்தியாசமாக இதை யோசிக்காதீங்க. வழக்கமாக செய்யக்கூடிய செயல்முறைகள் மட்டும் செய்யுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக பொறுமையோடு இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உறவுகளை புதுப்பித்துக் கொள்வதற்கு கண்டிப்பாக நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆனால் மதியத்துக்கு பிறகு வேண்டாம். நீங்க வந்து என்ன முயற்சிகள் செய்தாலும் அதில் சில தவறான விஷயங்கள் வந்து இன்க்ளூட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க புதிய முயற்சிகளை இன்னைக்கு மதியத்துக்கு பிறகு செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. காதல் வாழ்க்கைக்கும் அது பொருந்தும். உங்க வழக்கமான ஒரு நல்ல ஒரு காதல் வாழ்க்கை நீங்க பெறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வந்து வார்த்தைகளை கவனமா இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்க பெற்றோர்களை நீங்க புறக்கணிக்க கூடாதுங்க. அது உங்களுடைய எதிர்காலத்தை வந்து கண்டிப்பாக பாதிக்கும். அதனால பெற்றோர்களுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிந்து கொண்டு அவருக்கு உதவி செய்யுங்க. அல்லது பெற்றோர்கள் பேசி கேட்டால் நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. நல்ல நேரம் அப்படின்றது ரொம்ப நேரம் நீடிக்காது. அது இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக உணரக்கூடிய தருணங்களை வந்து சேருங்க. நல்ல நேரம் மதியம் வரை உங்களுக்கு இருக்குதுங்க. எனவே பொறுமையாக உங்க காரியங்களில் ஈடுபடுங்க. நீங்க நிதானித்து உங்க பெற்றோரை ப பராமரித்து பேணி பாதுகாப்பது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களது பெற்றோர்களை வந்து மனதை வந்து நோகடிக்க கூடாதுங்க. இன்றைய தினம் எதை நம்ம வந்து விதைக்கிறோமோ அதான் திரும்பி வருங்கிறத நீங்க புரிஞ்சு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். உங்க பெற்றோர்களிடம் நீங்கள் பக்குவமாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் சின்ன சின்ன பணம் சம்பந்தமான சிக்கல்கள் உங்களுக்கு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காதுங்க. நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டால் உங்களுக்கு இழப்புமே லாபகமாக மாறும். எனவே தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் புதிய முதலீடுகளை செய்யறது இன்னைக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லதுங்க. முடிஞ்சா மதியத்துக்குள்ள இந்த மாதிரி புதிய முதலீடுகளை நீங்க தாராளமாக செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு எந்த முதலீடும் செய்ய வேண்டாம். இன்றைய தினம் சொந்த பந்தங்களை நீங்க மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புல இருக்கும்போது அனைவரோட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்க. உங்க வார்த்தைகள் கவனமாக இருக்கணுங்க. கருத்துக்களை வெளியிட வேண்டாம். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்ல கூட உங்க கருத்துக்களை நீங்க வெளியிடாம இருக்கிறது நல்லதுங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் உங்க வாழ்க்கை துணை கடுமையா நடந்துக்கிறதுனால கொஞ்சம் மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஆனால் அது உங்களுக்கு பொறுமையாக இருப்பதன் மூலமாக அந்த பிரச்சனையிலிருந்து சமாளிச்சு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நீங்கள் கொஞ்சம் வருத்தப்பட்டாலும் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக மாறுவதற்கான அல்லது உறவுகளை பிளவுகள் ஏற்படுத்த வண்ணம் நீங்கள் வந்து பராமரிப்பதற்கான நல்ல வழிமுறையாக அமையும். வார்த்தைகளை கவனமா இருங்க. சிறப்பான ஒரு நாள் இன்றைய தினம். மதியம் வரை உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் பிறகு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஸ்கை ப்ளூ கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அரசு தொடர்பான கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய சிந்தனையின் போக்குக்கு ஒரு கடிவாளம் போட்டு எதை பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. சிந்தனைகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்க கவனத்தை வந்து சிதற விடாதீங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துங்க. பொறுமையா செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் தரக்கூடிய விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதிலிருந்து தள்ளி இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. தேவையில்லாத சிந்தனைகளை விட்டொழியுங்கள். கடன் கொடுக்கறது வாங்குறதுல நிதானித்து செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய வித்தியாசமான கற்பனை மூலமாக உங்களுக்கு உடல்ல கொஞ்சம் சோர்வு ஏற்படலாங்க. அதனால மாத்தியெல்லாம் யோசிக்காதீங்க. வழக்கமான எக்ஸ்பீரியன்ஸான வேலையில ரெகுலரான வேலைகள் மட்டும் முடிங்க. இன்னைக்கு புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாமல் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பொறுமையாக நடந்துக்கணும். அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்க கூடுதல் பொறுப்புகளை கிடைக்கப்பெறுவீங்க. ஏன்னா மற்றவங்க லீவ் போட்டுருவாங்க. அதனால உங்களுக்கு பொறுப்புகள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கலாம். அவங்க பொறுப்புகளை நிதானித்து சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.